ஐயா காலையில எந்திரிக்கவும் பனியிலேயே வாசலை கூட்டவும் கோலம் போடவும், இதுல இவளுக்கு புழுக்க வேலை பார்க்கவுமே என் பொழப்பு சரியா போயிருது போ. ம், யார சொல்லி குத்தம் சொல்றது? அவனும் பாக்குறானா? ம், தெருவுல ஒரு ஈ காக்கா கூட இல்ல. இதுதான் நல்ல சந்தர்ப்பம். உன்னை சொல்லி குத்தமில்லை, என்னை சொல்லி குத்தமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குத்தமடி, கடவுள் செய்த குத்தமடி.
ம், நேத்து என்னமோ இந்த அண்ணன் பெரிய பில்டப்லாம் விட்டாரு, இன்னைக்கு வாசலை தூத்துக்கிட்டு இருக்காரு.
பொண்டாட்டியா வந்த குத்தமடி, இது பொண்டாட்டியால வந்த குத்தமடி. ஒரு வழியா வாசலை கூட்டியாச்சு. இனி வாசலை தெளிச்சு கோலத்தை போட்டுட்டு டக்குன்னு ஓடிடணும். எவன் கண்ணுலயும் சிக்கிற கூடாது. ம், இவ்வளவு நேரம் யாரும் இருக்காங்களா இல்லையான்னு பாத்துல கூட்டிக்கிட்டு இருந்து இவன் எந்த நேரத்தை பின்னாடி வந்தான்னு தெரியலையே. ஐயோ, பார்த்துட்டானா எல்லாத்தையும்? இந்த வாசப்படிக்கிட்டு நேரம் இந்த விளக்கு மாத்த வைக்காத வைக்காதன்னு சொன்னா கேட்கறாளா? ஒரு நாள் இல்ல ஒரு நாள் சொல்றத கேட்காம இருக்கிறதுக்கு செவுல காட்டி நாலு விட போறேன். அப்பதான் அவள திருந்துவா. என்ன சிரிக்கிறான்? ஒருவேளை நம்பிட்டானா இல்ல நம்பாம சிரிக்கிறானா? நேத்து வேற ஓவர் பில்டப் வேற விட்டுட்டான். இப்படி ஹவுஸ் ஓனரா இருந்துகிட்டு வாச கூட்டணும்னா ரொம்ப கேவலமா நினைச்சிருவானே. அடியே, இந்த வாசலுக்கு நேரம் இந்த விளக்க மாட்ட போட்டுக்கிட்டு உன்னை தூக்கி போட்டு பந்தாட போறேன் பாரு. அறிவு கெட்டவளே. போயிட்டானா? நம்மளையே தான் பாத்துக்கிட்டு இருக்கான். தூக்கி வீசி போடுவேன். என்ன ஏதுன்னு கூட பார்க்க மாட்டேன்.
ஒரு விஷயம் நல்லா தெரியுது, இவர் சரியான டம்மி பீஸ் போலயே. நான் கூட ரொம்ப பெரிய டானு மாதிரி பேசினாரு, அவ்வளோ பெரிய ஆளா இருப்பாருன்னு நினைச்சேன். கடைசியில் இப்படி புஷ்வான கணக்கா புஷ்ஷுன்னு போச்சே.
அப்பா சரியான குளிரா இருக்கு போ. வர காலத்துல புகை மூட்டத்துக்கு கண்ணே தெரியாது போல இருக்கே. சரி தண்ணியை எடுப்போம்.
பூமாரியா நேற்று வீடு பார்த்துட்டு இருந்ததுல அவங்க கிட்ட நல்லா கூட பேசல. சரி போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டு வருவோம்.
ஐயோம்மா, இந்த கொட்டுற பனியில நீ நேரமா கிளம்பிதான் ஆகணுமா? லேட்டா போனா ஆவாதா?
லைலு பேபி, வேலைன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்க, இந்த அசோக்கு வெள்ளக்கார மாதிரி சும்மா பட்டாசா வேலை செய்வேன். கால் சக்கரத்தை ஆரம்பிச்சுட்டேன்னு வச்சுக்க, ராத்திரி இங்க வரும்போது தான் நிற்பேன். அப்படிப்பட்ட ஆளு. கிட்டு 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 கிட்டுன்னு ஓடுவேன்.
சரி சரி, நீ கிடுகிடுன்னு ஓடுறதுக்குள்ள இந்த பனியில எனக்கு வெட வெடன்னு வந்துடும் போல இருக்கு.
சரிடா பட்டுக்குட்டி, பார்த்து பத்திரமா இரு சரியா? ஆ, சாப்பிட்றதுக்கு ஏதோ செஞ்சு முடிஞ்சா நீ செய், அப்படி இல்லையா ஆர்டர் போடு, ஏதாவது வாங்கி சாப்பிடு, சாப்பிடாம இருக்காத. நான் நேரமாக போய் கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கணும். அந்த வாசு பையன் நேற்று ஃபோன் எடுக்கல, காலையில் எந்திரிச்சும் ஃபோனே எடுக்கல. அதனால நான் போய் பக்கத்தில் நின்னாதான் எதுக்குமே சரிப்பட்டு வரும்.
ம் ஓகே. இன்னைக்கு வேலைக்கு போய் தான் ஆகணுமா? இருந்துட்டு போகக்கூடாதா?
பட்டுக்குட்டி, எனக்கு மட்டும் என்னடா ஆசையா வேலைக்கு போகணும் சம்பாதிக்கணும்னு? முதல் போட்டிருக்கோண்டா, அதை எடுக்கணும்ல. அதுவும் இல்லாமல் லட்சக்கணக்கில் நம்மளை நம்பி காசு போட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் மட்டும் காசு கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சதுன்னு வையி, நமக்கு ஒரு பக்கத்தை எடுத்துருவாங்க. மொத்தமும் குறைஞ்சதுன்னு வையி, மொத்தமாக நம்மளை சொருவிடுவாங்க. அதனால் நீ கம்முன்னு இரு, நான் போயிட்டு வந்துடுறேன், ஓகேவா? நான் போயிட்டு எல்லாம் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு மத்தியானம் கூட வந்துடுறேன். அப்புறம் ரெண்டு பேரும் ஜகஜோதிய ஊர் முழுக்க சுற்றிக்கிட்டு நல்லா மொச்சுக்கு மொச்சுக்குன்னு கடையில் வாங்கி தின்னுக்கிட்டு வருவான்.
ஓகே.
ஓகே வாட்டா டார்லிங்?
ம் ஓகே.
என்னடா பட்டுக்குட்டி ஓகேல ஒரு தெம்பு இல்லாமல் பேசுகிற? சாட்டியா சொல்லுடா. காலங்காத்தால உன் முகத்துல முழிச்சிட்டு போனா தாண்டா அன்னைக்கு வேலையே உருப்பிடும்.
அப்படியா?
ஆமாடா தங்கப்புள்ள, உன் முகத்துல முழிச்சிட்டு போனா தான் அன்னைக்கு நாளே சீரும் சிறப்புமா இருக்கும். சும்மா சூறாவளி காத்து சொலட்டி அடிச்ச மாதிரி காசு பணம் எல்லாம் கத்த கத்தையா கத்த கத்தையா நம்ம வீடை தேடி வரும். உன் பொண்ணான முகத்துல ஒரு சிரிப்ப சிரிடி தங்கம். ஐயோ சிரிக்கிறாளே, சிரிப்பால என்ன அடிக்கிறாளே. இந்த சிரிப்பை பார்த்ததுக்கு அப்புறம் வேலைக்கு போறதுக்கு மூடே வராது.
முதல்ல போய் காசை கத்த கத்தியா கொண்டு வா, அதுக்கப்புறம் மத்ததை பார்த்துப்போம் சரியா?
சரிடி என் செல்லா குட்டி. உம்மா.
பாய்
பாய்
பாய்.
பாய்.
எலுசு போடா, பாய் பாய் கோயின்னு. அம்மாடி சிரிக்கிறது ரெண்டு பக்கமும் ஜவ்வு என்ன வலி வலிக்குது. அப்பா இன்னைக்கு சாயங்காலம் கத்த கத்தையா பணம் கொண்டு வருவான். அதை எல்லாத்தையும் பெட்டில் போட்டு அப்படியே அது மேல படுத்து தூங்கினா எப்படி இருக்கும். ஐயோ லட்சக்கணக்கான பணம், அது மேல நான் படுத்திருந்தேனா ஐயோ ஐயோ ஐயோ. காசு மேலே காசு வந்து தட்டுகிற நேரம் இது. டின் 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 டின்.
Hi Poomari, good morning.
Good morning good morning. எதுக்கு இப்படி இங்கே வந்து நின்று பேசிட்டு இருக்கீங்க?
நேற்றுல எவ்வளோ ஜாலியாக பேசுனீங்க, இன்னைக்கு என்னங்க இப்படி பேசுறீங்க? நீங்கள் எப்படின்னா என்னால் ஒரு தீர்க்கமாக ஒரு முடிவை எடுக்க முடியல. ஒரு நேரம் சிரிக்கிறீங்க, ஒரு நேரம் முறைக்கிறீங்க.
ஏங்க அது ரோடுங்க, இது ஊரு. ஊருக்குள்ளே இப்படி சிரிச்சு பேசிட்டு இருந்தா அப்புறம் எல்லாரும் என்ன நினைப்பாங்க?
அட போங்கங்க. அவன் அவனுக்கு அவன் பிரச்சனையை நினைக்கிறதுக்கு நேரம் பத்தலை, இதில் உங்களை வேற நினச்சிக்கிட்டு இருக்காங்களா?
ஐயோ, எங்கள் வீட்டில் எதுவும் தெரிஞ்சுது அவ்வளோதான், அப்புறம் தொலைச்சி கட்டிடுவாங்க.
உங்கள் மனசுலையும் எந்த கள்ளங்கப்படமும் இல்லை, என் மனசுலையும் எதுவும் இல்லை, அப்புறம் ஏங்க பயப்படுறீங்க?
பார்க்குறவங்களுக்கு அப்படியா தெரியும்? கண்ணு காது மூக்கு வாயின்னு எல்லாத்தையும் வச்சு பேசிடுவாங்க.
இருந்தாலும் நீங்கள் ஓவர் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸருங்க.
ம்
பின்ன என்னங்க, ரொம்ப பங்க்சுவாலிட்டியாக இருக்கீங்க, போதாத குறைக்கு சிடு சிடு சிடுன்னு இருக்கீங்க, சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் டீச்சராக இருக்கீங்க. இப்படி இருந்தால் எப்படிங்க பிள்ளைங்க உங்ககிட்ட பயப்படுங்க? ஆ
ம் ம்
என்னங்க கோயிலுக்கா?
இல்லை, ஹோட்டலுக்கு.
என்னங்க
இன்னும் என்னங்க, கோயிலுக்கு தண்ணி ஊற்ற போகிறேன்னு தெரியுது, அப்புறம் என்ன என்னங்க எங்க உங்கண்ணா? சரி, அப்போ நான் ஓகே வரேன்.
நான் இருங்கன்னு சொன்னால் மட்டும் என்ன இருக்கவா போறீங்க? போங்க போங்க. என்ன பொண்ணுடா இவங்க, எதை கேட்டாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுகுது. இந்த பொண்ணெல்லாம் கட்டிக்க போறவன் ரொம்ப பாவம், என்ன பாவம் பண்ணானோ தெரியல.
ஏம்மா தூக்கிட்டே வர முடியல சாமி. சின்ன சிலேடில் மாதிரி எழுதியிருக்கலாம், ஆனால் சிலேடில் எழுதுனா நிறைய பேருக்கு தெரியாது. அத்தை இப்படி எழுதிட்டு வந்தாச்சு. நாளைக்கு ஒரு தூண் மாதிரி ஒன்று எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல அடித்து வச்சு இந்த இடத்துல இதை மட்டும் மாட்டி விட்டோம்னா போதும். இதை பார்த்து நான் யாராவது போகிறவங்க வரவங்க நம்ம வீட்டுக்கு கூட வந்துட்டு போவாங்க.
ம், இவ என்ன எதையோ கையில தூக்கி வச்சுக்கிட்டு நிக்கிறா, வேலைக்கு எதுவும் போகாம. என்னடி மல்லிகா, என்னத்த கையில வச்சுக்கிட்டு இருக்கிறவ?
ஐயோ, எவ்வளோக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் நாளைக்கு நமக்கு முன்னாடி அங்கே எங்கேயாவது போர்டை வச்சு வர ஆளுகளை இவ கூட்டிக்கிட்டு போயிடுவா. அதை அப்படி பண்ணக்கூடாது.
என்னடி உன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு வாயே திறக்க மாட்டேங்கிற.
அதுவா, அது வந்து சும்மா,
சும்மாவா? என்னடி என்னமோ எழுதி இருக்கு, நமக்கு என்ன இங்கிலீஷா தெரிய போகுது? எதுவும் தெரியலன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிற, போட புடிச்சுக்கிட்டு இருக்க, இது கூடவா தெரியல?
அது ஒன்றும் இல்லை, அது சும்மா அது ஒரு போர்டு கீழே கிடந்துச்சு, அதான் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, சரி சரி சரி. அம்மா, உங்க வீட்டுக்கு ரெண்டு ஒரு பிள்ளையும் ஒரு பையனும் வந்தாங்களே, போயிட்டாங்களா?
ம், போயிட்டாங்க போயிட்டாங்க.
சொந்தக்காரவங்களா?
இப்போ அதை கேட்டு என்ன பண்ண போற?
இல்ல, இதுக்கு முன்னாடி உங்க வீட்டுல அப்படி ஒருத்தர் வந்து நான் பார்த்ததே இல்ல, அதான் கேட்டேன்.
ம், சொந்தக்காரவங்க தான்.
சரி சரி, நல்ல பணக்கார வீட்டு பிள்ளைங்க போல இருக்கு.
உனக்கு வேலைக்கு நேரம் ஆகலையா?
ஆமா, நேராயி போச்சு. ஏன் நீ வேலைக்கு வரலையா? வேலைக்கு வர்றதில்ல போல இருக்கு, ஒரு வாரமா வேலையே ஆளையே காணோம் உன்னைய.
சொந்தக்காரவங்களாம் வந்தாங்களா, அதான் வரல.
ஓ அப்படியா? கிளம்பிட்டாங்கன்னா வர வேண்டியதானே, வந்து பொழப்ப பார்த்தா தானே நீ கடன் அடைக்கிறதுக்கு ஏதாவது முடியும்.
ஆ ஆ அதெல்லாம் எனக்கு தெரியும்.
புருஷனும் எங்கிட்ட போயிட்டாரு, நீயும் இப்படியே இருந்தீன்னா எப்படி என்ன பண்றது? ஓனர் வேற நேத்தே கேட்டாரு, இந்த அம்மா வேலைக்கு வருமா வராதான்னு.
காய்ச்சல், உடம்பு சரியில்லை, வருவாங்கன்னு மட்டும் சொல்லு.
ரெண்டு பேரும் பர்மனண்டா வர்றதுக்கு ஆள் கேட்டிருக்காங்களாம், ஆளுங்க வாரேன்னு சொல்லியிருக்காங்களாம். அதனால என்ன பண்ற, வரியா என்ன?
ஆள் போடுறேன்னா போட்டுக்க சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்ஹும். காசு பணம் நிறைய வந்திருக்கும் போல இருக்கு, அதுதான் வேலைக்கு கூட வரலன்னு சொல்றா. அன்னைக்கெல்லாம் போன வாரத்துல என்ன கெஞ்சி கெஞ்சினா, ஐயோ எனக்கு வேலை இருந்தா சொல்லு, எனக்கு வேலை இருந்தா சொல்லு, எந்த வேலையா இருந்தாலும் நான் போறேன், அட்டை காடா இருந்தா கூட பரவாயில்ல நான் போய் செய்யறேன் அப்படி இப்படின்னா இன்னைக்கு இப்படி பேசுறா. ஹம். அவங்க ஆத்தாவுக்கு ஏதோ பணம் வருதுனால அந்த மாதிரி எதுவும் பணம் வந்துருச்சோ என்னவோ. சரி, நம்ம போய் நம்ம பொழப்ப பார்ப்போம். நம்ம போய் காட்டுல கைய வச்சாதான் நம்ம வீட்டுல சோத்துல கைய வைக்க முடியும். சரி வார மல்லிகா.
ஆ போயிட்டா போயிட்டா. ஐயய்ய வாயா இது ஐயனா என்ன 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 சி, இந்த போர்டை பார்த்து எவனாவது வந்தால் பரவாயில்லையே, அப்படியே கோழி அமைக்கும் போது அமைக்கிட்டு போயிடுவேன்.
ஏக்கா வந்தாச்சா?
ஆ வந்தாச்சு சண்டி. எங்கம்மா வேலைக்கா?
இன்னைக்கு கிறிஸ்மஸ் இல்லக்கா, அதனால இன்னைக்கு லீவு.
எப்பயும் லீவ் விட மாட்டாரு
நம்ம ஓனரு அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறாராமா, அதனால எல்லாத்துக்கும் லீவ் விட்டாரு இந்த இந்த தடவை. இப்போ ஞாயிற்றுக்கிழமையும் வேலை இருக்குல்ல, அதனால.
சரி சரி.
புள்ள நல்லா இருக்கா? அங்கதான் இருப்பேன் மாப்பிள்ளை வர வரைக்கும் அப்படி இப்படின்ட்டு இருந்த மாப்பிள்ளை வந்தாச்சா?
ம் வந்துட்டாரு. ஆனால் அங்கே வரல, அவங்க அம்மா அப்பா வீட்டில் இருக்காரு.
வந்துட்டாரு, அங்கே வரலையா? என்னக்கா சொல்ற, ஒண்ணுமே விளங்கலையே.
என்னத்தம்மா சொல்ல சொல்கிற? அவங்களாம் தெளிவாக இருக்காங்க, நான் தான் முட்டாள் மாதிரி இருந்திருக்கேன்.
என்ன உனக்கும் உன் பிள்ளைக்கும் சண்டையா? இது என்னைக்கு இன்னைக்கு நான் நேத்தா நடக்குது, காலம் முழுக்க இதே தான் நடக்குது. நீ அவ கூட சண்டை போட, அவ உன் கூட சண்டை போட, நான் போக மாட்டேன் வரமாட்டேன்னுவ. அதுக்கப்புறம் அவ கண்ணை கசிக்கிட்டு நின்னானா உடனே அப்படியே எடுத்துக்கிட்டு ஓடிடுவ. நீ சொல்றதெல்லாம் நான் தண்ணியில் எழுதி வைக்கிறேன்க்கா, போக்கா.
இல்லைம்மா, இனிமேலாம் செத்தா வந்தால் கூட அவ வீட்டு பக்கம்லாம் நான் போக மாட்டேம்மா.
ம், அட போக்கா, மாமியார் மருமகன் சண்டையும் உங்க ரெண்டு பேர் சண்டையும் தோத்து போயிடும் போங்க.
இல்லைம்மா, மனசு என்ன வந்து போச்சு.
ஏன் என்னாச்சு?
அவங்களாம் தெளிவுமா, காசுக்காக என்ன வேணாலும் பண்ணுவான்னு எனக்கு அப்போ தான் புரிஞ்சிச்சு.
என்னக்கா என்னக்காச்சு? ம் அந்த பேப்பருக்கு இருக்கிற மதிப்பு கூட உனக்கு இல்லாம ஆயிப்போச்சு. என்ன எல்ஐசி பணத்தெல்லாம் மொத்தமாக கொடுத்துட்டு வந்துட்டியா?
இந்த இன்னைக்கு தானம்மா தாரேன் நான் இங்கே.
யாரு அந்த காசை நீ எடுத்து வை, அவளுக்கு நீ தரவும் வேணாம், ஒரு வெங்காயமும் வேண்டாம். அவ எங்கிட்டு போய் அவமானப்பட்டாலும் சரி அசிங்கப்பட்டாலும் சரி.
இல்லைம்மா, கொடுக்க வேண்டியதை நான் கொடுத்துட்றேன். ஆனால் இதுக்கப்புறம் அவ கூட எந்த சங்காத்தமும் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டு தாம்மா நான் வந்திருக்கேன்.
வேண்டாம்னு முடிவு பண்ண, அப்புறம் எதுக்கு அவ கொடுக்குற?
சொன்ன வாக்க மீறக்கூடாது இல்லைம்மா. அவளை மாதிரி எனக்கு நிமிஷத்துக்கு நிமிஷம் மாற்றி பேச தெரியாது. அந்த வந்த பயக கிட்ட நான் சொன்னேன் பதினஞ்சு நாளை தந்துடுறேன்ப்பான்னு, அந்த மாதிரி அவங்கக்கிட்ட தந்துடுவேன். இனி அவளாச்சு அவள் குடும்பமாச்சு, இனி நான் எதை பற்றியும் கண்டுக்க போகிறது இல்லைம்மா.
ம் ம், நீ சொல்றத நான் நம்பிட்டேன். கம்முனு போக்கா, எனக்கு வேலை கிடக்கு. காசை கொடுக்காதன்னா கொடுக்குமா, ஆனால் இனி வ செத்தா வந்தா இல்லையா? இதெல்லாம் என்ன அநியாயம்? வேணான்னு ஒருத்தர் முடிவு பண்ணியாச்சுன்னா தூக்கி வீசிட்டு வரணும். அதை விட்டுட்டு இதை மட்டும் தான் கொடுப்பேன், இதை மட்டும் தான் பண்ணுவேன்னு இதை திருத்தவே முடியாது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமாக இருப்பீங்க நம்புறோம். உலகெங்கும் இருக்கும் என் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்.